ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்க ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த கஸ்தூரி பாயோட வாழ்க்கை வரலாறு கஸ்தூரி பாய் அவங்க வாயாலேயே சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுமா.
எம்மா, நான் பிறந்தது எனக்கு வந்து குலசேகரம் நான் பிறந்தது.
ம்.
என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஈத்தாமொழி.
ம்.
என் வீட்டுக்காரர் முன்னாடி பண்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாவ எனக்கு கல்யாணத்தோட.
பண்டுன்னா?
காவல் சங்கம்.
ஆ, ஓகே. ம்.
அதில் வேலை பார்த்துட்டு இருந்தாவ. அஞ்சு பிள்ளைகளும் பிறந்திருக்கு. அஞ்சு பிள்ளைகளும் அப்பா நல்லா குடிக்க ஆள் தான். ஆனால் பிள்ளைகள் எல்லாம் நல்ல பிள்ளைகள், நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
அடுத்தது இதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
என்ன
உங்க வீட்டை பத்தி சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
எங்கள் வீட்டை பற்றியா?
வாழ்க்கை வரலாறுனா அங்கிருந்தே வரணும்.
அங்கேருந்து சொல்லிக்க ஒரு அண்ணன், ஒரு தம்பி, மூ ரெண்டு அக்கா.
எல்லாருக்கும் பேரையும் சொல்லு.
மூத்தவளுக்கு பேர் மேரி, ரெண்டாவது உள்ளது பேர் ராசம்மா,
ம். ம்.
இளைய ரெண்டாவது அது மூணாவது உள்ளவன் சுந்தரம், நாலாவது நான் தான், அஞ்சு
ம். ம். மொத்தம் உங்க வீட்டில் நாலு பேரா?
அடுத்து தம்பி சர்மணி.
ம். உங்க வீட்டில் அஞ்சா?
ஆமாம்,
கஸ்தூரி பாய்க்கு கூட பிறந்தது எல்லாம் சேர்த்தோம் அஞ்சு பேர். ஆனால் கஸ்தூரி பாய் பெத்ததான் அஞ்சு பேர். பார்த்தீங்களா எவ்வளோ ஒற்றுமை? சிறிய பாருங்க. அடுத்தது அஞ்சு பேர்ல உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரையுமே பிடிக்கும். உடம்பு பிறப்புன்னா எல்லாரையும் பிடிக்க தான் செய்யும். அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். எல்லா பிள்ளைகளையும் பிடிக்க தான் செய்யும்.
ம்.
உடம்பு பிறப்பும் எல்லாத்தையும் பிடிக்க தான் செய்யும்.
ம்.
ம்.
இப்போ யார்கிட்ட நல்லா பேசுவா?
இப்போ எங்கள் அக்கா செத்து போனா, எங்கள் அண்ணன் செத்து போனா, இப்போ அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் மூணு பேர் இருக்கோம்.
ம். ம். மூணு பேர்கிட்ட பேச்சு உண்டா?
மூணு பேர் இருக்கையிலே போனால் பேசிக்கிடுவோம், இல்லைன்னா இருந்துக்கிடுவோம், அவ்வளோதான்.
ம். வேற என்னத்தை கேட்க கஸ்தூரி பேட்டை?
வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு
குலசேகரத்துல எங்க கரெக்டா உங்களுக்கு? சி, உங்களுக்குன்னு சொல்ல பாருங்க. உனக்கு
குலசேகரத்தில் மூகாம்பிகை ஆஸ்பத்திரி பக்கம்
ஊர் கிடையாது உங்களுக்கு?
நாவகோடு.
அப்படி தெளிவா சொல்லு. கன்னியாகுமரி மாவட்டத்துல குலசேகரத்துல நாவக்கோடு.
நாவ நாவகோடு.
கரெக்டா? எப்பா இதை சொல்லதுக்கு? ம், சரி. ஒரு பாணியில ஒரு thank you சொல்லுவியே.
Thank you.